السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي هدانا لهذا، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له، فمن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تبارك وتعالى في محكم تنزيله في الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما. قال رسول الله صلى الله عليه وسلم: إياكم والتنعم، أو كما قال صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني ويفقه قولي. ربي زدني علما وارزقني فهما. اللهم صل على سيدنا محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وبارك وسلم عليه. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சலாத்தும் சலாமும் கருணையும் ஈடேற்றமும் நமது நாயகம், நற்குணத்தின் தாயகம், நபிகளங்கள் பெருமானார் ரசூலே அக்ரம், தாஜிதாரே மதீனா, சர்வரே காயினார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தினர்கள், தோழர்கள், சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக முமீன்களான முஸ்லிம்களான நம் அனைவர் மீதும் இன்றும் இனி என்றும் உண்டாகட்டுமாக. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானதொரு கால சூழ்நிலையில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். வெயிலும் இல்லாமல் மழையும் இல்லாமல் ஒரு மனிதர்கள் விரும்பக்கூடிய சூழலாக இருந்தாலும் கூட, இது உடல் நிலைக்கும் மனநிலைக்கும் தோதான ஒரு கால சூழ்நிலை கிடையாது என்பதாக அறிவியலாளர்கள் சொல்லுகிறார்கள்.
மழையாக இருந்தால் அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய அருள்மழை பொழிகிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். அல்லது வெயிலாக இருந்தாலும் மனிதர்கள் அந்த வெயிலை திட்டினாலும் நிந்தித்தாலும் கூட அதனை கொண்டு அல்லாஹ் பல காரியங்களை நடத்துவார். உலகத்தினுடைய தாவரங்களுக்கெல்லாம் மழையை விட வெயில் மிக அத்தியாவசியம் என்பதாக இன்றைய அறிவியல் சொல்கிறது. வெறும் மழையாக பொழிந்து கொண்டிருந்தால் நாம் எல்லாம் செய்திகள்ல பார்க்கலாம், மழையினால் எத்தனையோ ஏக்கர் கணக்கான விவசாய நிலங்கள், வேளாண்மைகள் எல்லாம் அழுகி போய்விட்டது என்று மழையிலே சொல்வார்கள். ஆக அந்த விவசாயத்திற்கு தேவை என்ன என்பது படைத்த ரப்புக்கு தெரியும். இதுக்கு இடையில இந்த ஒரு வாரத்தினுடைய செய்திகளிலே நமக்கு மிக ஒரு ஆச்சரியமான ஒரு உண்மையை அல்லாஹ் தஆலா உணர்த்துகிறார். நேற்றைய முன்தினம் வரைக்கும் சொல்லப்பட்ட செய்தி நெருங்கி வருகிறது ஃபெங்கால் என்ற புயல் 16 மாவட்டத்தை வாட்டி வதைக்க போகுது என்பதாகவெல்லாம் சொல்லி பெரும் பெரும் நகரங்களில என்ன தன் தாய மௌத்தானாலும் பரவாயில்ல, வீடு அழிஞ்சாலும் பரவாயில்ல, காரை கொண்டு போய் பாதுகாப்பாக வைக்கணும் அப்படின்னு சொல்லி பெரும் பெரும் நகரங்கள் எல்லாம் போட்டி போட்டு கொண்டு வாகனங்களை கொண்டு போய் மேம்பாலங்களை நிறுத்தி வச்ச வேடிக்கையெல்லாம் பார்த்தோம். கடைசியில ஒன்றும் இல்லாமல் போனது. இப்பொழுது சொல்லுகிறார்கள் புயல் லேட்டா போயிருச்சுங்கிறான். புயல் வருவது தாமதமாகிறது. நேற்றைக்குத்தான் எல்லோருமே பேசினார்கள். மனிதனுக்கு அல்லாஹ் தந்திருக்கிற புத்தி எவ்வளவு துல்லியமாக கணிக்கிறார்கள். இப்போ புயல் வரும், இப்ப மழை வரும்னு அவன் கணிச்சா சரியா நடக்குது அப்படின்னு சொல்லி கொண்டிருந்த அந்த வார்த்தைகளை எல்லாம் இறைவன் பொய்யாக்கி விட்டு உங்களுக்கு மேலாக ஒருவன் இருக்கிறேன் என்பதை நிரூபித்திருக்கிறார். எந்த இடத்திலையுமே எந்த சக்தியும் நம்பாதவர்கள், தன்னுடைய படிப்பு தன்னுடைய திறமையை சம்பாதிக்கக்கூடிய நம்பக்கூடியவர்கள் கூட ஒரு மனிதனுடைய மருத்துவத்தின் இறுதி கட்டத்துல நாங்க எல்லாம் பண்ணிட்டோம், இனி அவர் பொழைக்கிறதும் பொழைக்காத அவன் கையில இருக்குன்னு சொல்லிடுவான். என்ன சொல்லுவான்? எங்களான முயற்சிகளை நாங்க செஞ்சிட்டோம், இனி இவர் பிழைக்கிறதும் பிழைக்காம இருக்கிறதும் அவர்கிட்ட இருக்கு, நீங்க வேண்டிக்கங்கன்னு சொல்லுவான். ஆனால் இந்த உலகம் காசு பணம் இருந்தால் இங்கில்ல அங்கு கொண்டு போய் எப்படியாவது காப்பாற்றி விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறது. நம்முடைய கண்ணுகளுக்கு முன்னால் நாம் பார்த்திருக்கிற வரலாறுகள், கோடிகளில் புரண்டவர்கள் எல்லாம் மருத்துவமனைகள் மரணித்து போய் உயிரோடு சென்று சடலமாக திரும்பி அவருடைய வரலாறுகளும் கண்ணுக்கு முன்னே இருக்கிறது.
எல்லாவற்றிலும் அல்லாஹ் உணர்த்துவதுதான், காலநிலையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை முடிவாக இருந்தாலும் சரி, யுஹ்யில் ஹய்ய, அவன் ஹயாத்தானவர்களை மௌத்தாக்குவான், மௌத்தானவர்களை ஹயாத்தாக்குவான். இந்த ஒரு விஷயத்துல அவனுடைய ஆளுமையை, அவனுடைய சக்தியை யாராலும் எப்பொழுதும் எடை போட முடியாது. மனுஷங்க நினைச்சுக்கிறாங்க நம்ம என்ன வேணா செஞ்சிடலாம்னு சொல்லி. அப்படி அல்ல. தன்னுடைய வசத்தில் வைத்திருக்கிறான், விரல் அசைவில் வைத்திருக்கிறான். வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். அனைத்து விஷயங்கள் மீதும் குதிரத் உள்ள ஆற்றல் உள்ளவன் என்பதை அவன் நிரூபித்துக் கொண்டிருக்கிறான். மனிதன் சில நேரத்துல தன்னுடைய அறிவு, தன்னுடைய செல்வாக்கு இவைகளை வைத்து தவறாக புரிந்து கொண்டு சில நேரங்களில் அவன் தடம் மாறி போகிறான். எனவே தவறிழைத்து விடுகிறான். அருமையானவர்களே, இந்த மழையாக இருக்கட்டும் அல்லது புயலாக இருக்கட்டும், நாம் கேட்கக்கூடியது அல்லாஹ்வினிடத்திலே, இறைவா, மழையும் உன்னுடைய புறத்தில் இருந்து வருகிறது, புயலும் உன்னுடைய புறத்தில் இருந்து வருகிறது. யா அல்லாஹ், இவற்றினால் எந்த விதமான தீமைகளும் ஏற்பட்டு விடாமல் மனித குலத்தை பாதுகாத்திடுவாயாக. நாம கேட்கிற துவா அதுதான். இதுல நமக்கு வேண்டியவர்கள் வேண்டாதவர்கள் அல்ல, ஒட்டுமொத்த மனித சமுதாயத்திற்கு பாதுகாப்பு கேட்க வேண்டும். யாருக்கும் எந்த தீங்கும் வந்துவிடக் கூடாது. அது மட்டுமல்ல, சமீப காலத்திலே வந்திருக்கிற செய்திகளின் அடிப்படையில் நம்முடைய உலகத்திலேயே நிறைய மதங்களையும் நிறைய இன பிரிவுகளையும் கொண்ட ஒரு நாடு இந்திய நாடு. இந்திய நாட்டில் இருக்கிற அளவுக்கு மதங்கள் இனங்கள் கிடையாது. அவ்வளவு ஒற்றுமையாக வாழ்ந்த நாட்டில் சமீபத்திலே வரக்கூடிய செய்திகள் இனவெறி மதவெறியின் காரணமாக யாரோ ஒருவருடைய மத வழிபாட்டு தலங்கள் இல்லாமல் ஆக்கப்படுகிறது. இதையும் நாம அல்லாட்ட கேட்கிறோம். யாராக இருந்தாலும் சரி, எந்த மதத்தினராக இருந்தாலும் சரி, இனி ஒரு வழிபாட்டு தலத்திற்கு எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது, எந்த ஒரு மனித உயிரும் பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. அது எந்த இனத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி. என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த மதத்தை சார்ந்தவர்கள் யார் எந்த வழிபாட்டை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு உரிய மரியாதையை கொடுக்க வேண்டும் என்பதாக சொல்லி இருக்கிறார்கள். எனவே நமக்குள்ளாக இவர்கள் உயர்ந்தவர்கள் இவர்கள் தாழ்ந்தவர்கள் என்று மதிப்பிட்டுக் கொண்டு யாரும் எவரையும் இழிவாகவோ கேவலமாகவோ அல்லது உயிர் பலியோ பொருட்சேதமோ ஏற்படுத்துவதற்கு எவருக்கும் அதிகாரம் இல்லை. அல்லாஹ் முழு முழு மனித சமுதாயத்தை பாதுகாத்தருள்வானாக. அருமையானவர்களே, இப்ப நமக்கு நம்முடைய சமுதாயத்தை குறித்து அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய சில அறிவுரைகள். இவர்கள் எப்படி இருப்பார்கள், அல்லாஹுவை நம்பியவர்கள், முஸ்லிம்கள், மோமின்கள் இந்த பூமியில் எப்படி வாழ்வார்கள் என்பதற்கு அல்லாஹ் சில வழிகாட்டுதல்களை சொல்லி வருகிறார். மோமின்களை பொறுத்த வரைக்கும் நடுநிலையாக இருப்பார்கள். எதிலும் அவர்கள் ஒரே அளவிற்கு ஓங்கி சென்று விட மாட்டார்கள், தரம் தாழ்ந்து இறங்கியும் போய்விட மாட்டார்கள் என்று பேசி வருகிற நேரத்தில் ஒரு வசனத்தை அல்லாஹ் சொல்லுவான். வல்லதீன இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு வகான பைன தாலிக கவாமா. அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னா, அவர்கள் தங்களுக்காக செலவழித்தாலும் சரி அல்லது பிறருக்காக செலவழித்தாலும் சரி, அவர்கள் லம் யுஸ்ரிஃபு என்ன செய்ய மாட்டாங்க, வீண் விரயம் செய்ய மாட்டாங்க. வலம் யக்துரு கஞ்சத்தனம் செய்ய மாட்டாங்க. வகான பைன தாலிக கவாமா, இரண்டுக்கும் இடைப்பட்ட முறையில் அவர்கள் தங்களுடைய செலவினங்களை அமைத்துக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு ஒரு வழிகாட்டுதல்களை சொல்லித் தருகிறார். இன்றைக்கு கோடிகளில் புரளக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது செல்வ நிலையில் அதல பாதாளத்தில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரே பிரச்சனை, நான் சம்பாதிக்கக்கூடிய விஷயம் எனக்கு பத்தவில்லை. லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவங்களும் சொல்றாங்க, எங்களுக்கு சம்பளம் பத்தல. அன்றாடம் உழைத்து விட்டு காலையில் சென்று மாலையில் கூலியை பெற்று வந்திருக்கக்கூடியவர்களும் சொல்கிறார்கள், எங்களுக்கு வரக்கூடிய பொருளாதாரத்தில் பத்தவில்லை என்று, போதவில்லை என்று சொல்கிறார்கள். இந்த வசனத்தை எடுத்து நாம் பார்த்தோம்னு சொன்னா, இருப்பவர்களும் இல்லாதவர்களும் யாருமே சொல்ல மாட்டார்கள் எனக்கு இது போதவில்லை என்று. ஒரு இடத்துல போய் கேட்கிறோம், உங்களுடைய வியாபாரம் எப்படி இருக்கிறது என்று கேட்டால் மார்க்கம் என்ன சொல்லுகிறது? அல்ஹம்துலில்லாஹ் ஏதோ இருக்கிறது என்று சொல்ல வேண்டுமே தவிர, எங்கே இருக்கு, எங்கே இருக்கிறது, ஒரு படி ஏறினால் இரண்டு படி சறுக்குகிறது என்று நாம் புலம்ப ஆரம்பித்து விட்டால், ஒரு விஷயத்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எதை நாம் சொல்கிறோமோ அதனை அல்லாஹ் அங்கீகரிச்சிருவான். நம்ம வீடுகள்ல விஷயத்துல சொல்லுவாங்க, வீட்டுக்குள்ள நுழையும் போது மனைவி கணவன் சொல்லணுமா, அல்ஹம்துலில்லாஹ் நம் வீட்டில் எல்லாமே இருக்கிறது, நம் வீட்டில் எல்லாமே இருக்கிறது, நிறைவாக இருக்கிறது என்று சொல்ல வேண்டுமா? ஒரு கணவன் வீட்டுல போய் மனைவிட்ட கேட்கிறார், என்னம்மா வீட்டுல என்ன ஜாமா இருக்கு? அப்ப அந்த அம்மா சொல்லுது, அரிசி இல்ல, பருப்பு இல்ல, புளி இல்ல, உப்பு இல்ல, எதுவுமே இல்லைன்னு சொல்லுது. அவர் சொல்றாரு, உன்னைய கட்டின நாள்ல இருந்து எதுவுமே இல்லாம தானே இருக்கு, நீ என்னைக்கு சொல்லியிருக்க இருக்குன்னு சொல்லி அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். இந்த பிரச்சனை முடிஞ்சு அடுத்த நாள் வந்தார்.
வந்து என்னம்மா வீட்டுல என்ன இருக்கு? அரிசி டப்பா காலியா இருக்கு, பருப்பு டப்பா காலியா இருக்கு, உப்பு டப்பா காலியா இருக்கு, புளி டப்பா காலியா இருக்கு. இப்ப என்ன சொல்லுச்சு? இல்லைன்னு சொல்லல, இருக்குன்னு சொல்லுது. காலியாக இருக்கிறது என்று சொல்லுகிறது. ஆக இவருடைய மனநிலை இருக்கிறதே, எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் தந்தது போதுமானதாக இருக்கிறது என்று ஒருவர் நம்பினால் அல்லாஹ் அவர்களுக்கு என்ன செய்வான்? பரக்கத்தை செய்வான். இது வேலை நமக்குள்ள விளையாட்டா சொல்லுவாங்க. ஒரு வீட்டுல அந்த வீட்டுடைய இல்லத்தரசியுடைய பேர் பரக்கத்து நிசா. யாரும் அப்படி இருந்தா கோச்சுக்கிறாதீங்க. பரக்கத்து நிசாங்கிறத பரக்கத்து பரக்கத்துன்னு சொல்லி கூப்பிடுவாங்க. போய் ஒரு அம்மா போய் என்ன செய்யுது, வீட்டுல பரக்கத்து இருக்கான்னு கேக்குது. பரக்கத்து இல்லைங்கிறாங்க. என்ன சொல்றாங்க? பரக்கத்து இல்லை. மலக்குமார்கள் ஆமீன்னு சொல்லிடுவாங்க. மலக்குமார் ஆமீன்னு சொன்னா என்ன ஆயிர? நல்லா பாதுகாக்க வேண்டும். நம்முடைய வீடுகள் இந்த பரக்கத்து இல்லாமலே போய்விடும். எனவே சொல்லுகிறார்கள், பரக்கத்து நிசா ரஹ்மத்து நிசா என்று பெயர் வைக்கப்பட்டால் முழுசுமா கூப்பிடுங்க. பரக்கத்து நிசா இருக்கான்னு கேட்டா பரக்கத்து நிசா இல்லைன்ற தப்பு இல்லை. பரக்கத்து இல்லை என்று ஒருவர் சொல்லி அவர் சரி உங்க வீட்டுல பரக்கத்து இல்லையான்னு போயிட்டார், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதே போன்றுதான் என்னுடைய வீட்டிலோ என்னுடைய வியாபாரத்திலோ என்னுடைய விவசாயத்திலோ எப்படி இருக்கிறது என்று கேட்டால் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் அல்லாஹ் மேலும் தருவான். என்னத்த விவசாயம், என்னத்த வியாபாரம், நிராசையாகி சொன்னால், இருந்து கொண்டே இல்லை என்று சொன்னால் அல்லாஹு தாலா இல்லாமலே ஆக்கிடுவான். இந்த ஒரு சிந்தனையை நம்ம கவனத்துல கொள்ளணும். அப்ப இந்த வசனத்துல சொல்லுறான் அல்லாஹ், லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு, தேவைக்கே செலவு செய்யாத கஞ்சர்களாகவும் இருக்க மாட்டாங்க, அள்ளி இறைக்கிறவங்களாகவும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் இந்த வசனத்துல சொல்றான். இன்றைக்கு நம்முடைய நிலைமைகளை யோசித்து பார்த்தால், ஒருத்தர்கிட்ட ஒரு பொருளாதார ஒரு கூட்டமைப்பு பெரிய செமினார் நடக்குது. நீங்க எல்லாரும் கருத்து கேட்கிறாங்க. ஒவ்வொருத்தர்ட்டையும் தனிப்பட்ட முறையில கருத்து கேட்டாங்க. சேமிப்புனா என்ன அப்படின்னு சொல்லும் போது நிறைய பேர் சொன்னாங்க, நான் இந்த மாதத்தினுடைய சம்பளத்தை வாங்கி செலவழிச்சது போக மிச்சத்தை சேமிச்சு வைப்பேன்டாங்க. பெரும்பாலானவர்கள் அதான் சொன்னாங்க. சில பேர் மௌனமா இருந்தாங்க. கடைசியாக அங்கே தீர்வு சொல்லப்பட்டது, செலவழித்தது போக சேமித்து வைப்பவன், செலவழித்தது போக மீதியை சேமித்து வைப்பவன் சுயநலவாதி, சேமிப்பு போக செலவழிப்பவன் புத்திசாலி என்று சொல்லப்பட்டது. இந்த விஷயத்தை, இந்த கான்செப்டை விளங்கிட்டா உலகத்துல எங்கேயுமே என்ன வராதுங்க, பற்றாக்குறை வர ஏற்படாது, இல்லாமை ஏற்படாது. நான் என்னுடைய விஷயத்தை சரியாக கையாண்டேன் என்று சொல்லி, எனக்கு அல்லாஹ் என்ன தந்திருக்கிறான் அதுல இருந்து சரியா. போன வாரம் பார்த்தோம்ல ஒரு ஹதீஸ், ரெண்டே ரெண்டு வெள்ளிக்காசு, 2 வெள்ளிக்காசு கொடுத்து ரசூல்லா சொன்னாங்க, ஒரு வெள்ளிக்காசுக்கு கோடாலி வாங்கிட்டு வா, ஒரு வெள்ளிக்காசுக்கு உன்னுடைய வீட்டுக்கு தேவையானதை வாங்கிட்டு வான்னு சொன்னாங்க.
அவர் யாசகம் கேட்டு வந்தார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கி வந்த கோடாரிக்கு தன்னுடைய நுபுவத்துடைய கரங்களால் பிடி போட்டு கொடுத்து துவா செஞ்சு அனுப்புனாங்க. 15 நாள்ல அவரு கிட்டத்தட்ட 20-30 வெள்ளி காசுகளை சம்பாதித்து கொண்டு வந்ததாக வரலாற்று பதிவுகள். என்னுடைய தேவை என்ன, எனக்கு அல்லாஹ் எதை தந்திருக்கிறான், அதற்கு தகுந்தாற் போன்று செலவழிப்பது. ஆனால் இன்றைக்கு புதிதாக வந்திருக்கிற ட்ரெண்ட் என்னன்னு சொன்னா, அள்ளி இறைக்கக்கூடிய சமுதாயத்தில் நாம் இருக்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய 40 கடந்தவர்கள் எல்லாம் நம்முடைய பள்ளி பருவத்துல நாமெல்லாம் சந்திச்சிருப்போம். என்ன சந்திச்சிருப்போம்? பள்ளிக்கூடத்திற்கு சரியான முறையில் நோட்டு புத்தகங்கள் வாங்கக்கூட காசு இல்லை. யார்கிட்ட நோட்டு இல்லை? 20 பேர் இருக்கிற வகுப்பறையில் 10 பேர் நோட்டு வைத்திருக்கிறார், 10 பேர் நோட்டு இல்லை, வெளியில நில்லுங்கன்னு சொன்னதையெல்லாம் நாம பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு எப்படி வந்திருக்கிறது என்று சொன்னால், அவன் 2.5 வயது, இன்னும் பால் குடித்து மறக்கவில்லை. குர்ஆன்ல சொல்றாங்க சலாசூன ஷஹரன், 30 மாசம். சலாசூன ஷஹரன்னு சொன்னா 30 மாசம் என்ன செய்யணும், அவர் தாயை விட்டு பிரியக்கூடாதுன்னு சொல்லி குர்ஆன்ல இருக்கு. ஆனா இன்னைக்கு ஒரு வயசுக்கு முன்னாலேயே பால் குடியை நிப்பாட்டி 2.5 வயசுக்கெல்லாம் கொண்டு போய் ஒன்றாவதுக்கு முன்னாடியே 3 வகுப்பு இருக்கு. ஒன்றாவதுக்கு முன்னாடியே 3 கிளாஸ் இருக்கு. முதல்ல பேபி கிளாஸ், அப்புறம் அப்பர் கார்டன், அப்புறம் எல்கேஜி, யூகேஜி, லோவர் கார்டன். எவ்வளவு எத்தனை வகுப்புகள். அந்த குழந்தைகள் நம்மள்ட்ட இருக்கவே விடுறதில்லை. நாம வச்சிருந்தாலும் அவன் விட மாட்டான். குழந்தை பிறந்த தேதியிலிருந்து கணக்கு பண்ணி வந்துருவான் வீட்டுக்கு. சர்வே கணக்கு பண்ணி நெஞ்சிருவான், இந்த வீட்டுல குழந்தை இருக்கு படிக்க அனுப்புங்கன்னு சொல்லி. உங்களுக்கு கல்வி கொடுக்க வேண்டும் என்று அவர்களுக்கு நோக்கம் அல்ல, கட்டணம் செலுத்த வேண்டும் என்ற நோக்கம். ஹைர். அப்படிப்பட்ட இந்த நுகர்வு உலகத்துல இந்த கல்வி எப்படி ஆயிருச்சுன்னு சொன்னா, வருஷத்துல 12 மாசம் கட்டணம் கட்டினதெல்லாம் போய் இன்றைக்கு வருடத்தை மூன்றாக கூறு போட்டு 3 டேர்ம், 3 டேர்ம்லன்னு சொன்னா அவன் சில லட்சங்களை ரெடியா வச்சிருக்கணும். சொத்தை அழித்து பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும் என்று அவர்கள் கனவு காண்கிறார்கள். சரி, கேட்கிறோம், சொத்துக்களை அழித்து படிக்கக்கூடிய அந்த படிப்புகளில் 100% வெற்றி இருக்கிறதா என்று பார்த்தால் இல்லை. ஏனென்றால் அந்த பிள்ளைகளுக்கு எந்த வருத்தமும் தெரிகிறதில்லை, வேர்க்கவே விடுறதில்லை. இன்னைக்கு எல்கேஜி யூகேஜி எல்லாம் குளிரூட்டப்பட்ட அறைகள், ஸ்மார்ட் கிளாஸ்ன்னு சொல்றாங்க. இத்தனை நாகரிகமாக எந்த அளவிற்கு என்று சொன்னால், உங்களுடைய படிப்பிலும் உங்களுடைய இபாதத்திலும் நீங்கள் எவ்வளவு சிரமங்களை எடுத்துக்கொள்கிறீர்களோ அவ்வளவுக்கு நன்மை இருக்குதுன்னு சொன்னாங்க. நின்று தொழுவதில் இருக்கிற நன்மை உட்கார்ந்து தொழுவதில் கிடையாது. உட்கார்ந்து தொழுவதில் இருக்கிற நன்மை படுத்து கொண்டு தொழுவதிலே கிடையாது. மார்க்கம் அனுமதிக்கிறது, இயலாமல் போனால் இருக்கலாம் என்று. ஆனால் ஒருவர் என்னால் நிற்கவில்லை, நிற்க இயலவில்லை, உட்கார்ந்துதான் தொழுக முடியும்னு இருக்கிற நேரத்துல அவர் மல்லு கட்டி நின்று தொழுதா அவருக்கு நன்மை அதிகரிக்கப்படுகிறதா இல்லையா?
சிரமங்களுக்கு இன்னமால் உஸ்ரி யுஸ்ரன், சிரமங்களை சகித்துக் கொள்ளக்கூடியவர்களுக்கு எளிமையிலே மார்க்கம் உதவி செய்கிறது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஒரு கணக்கு சொல்கிறார்கள். 10வது வகுப்பு எத்தனை உயர்ந்த படிப்பாக இருந்தாலும் 10வது வகுப்பு பள்ளியினுடைய இறுதி வகுப்பு, ஸ்கூல் லீவிங் சர்டிபிகேட், அதுதான் 10வது பள்ளிக்கூடத்திலிருந்து வெளியாகக்கூடிய அந்த 10வது படிக்கக்கூடிய படிப்புல தோல்வி அடையக்கூடிய 70% பேர், 10வது தேர்வுல தோல்வி அடையக்கூடியவங்கள 70% பேருடைய விஷயங்களை எடுத்து பார்க்கும் போது சொல்றாங்க, அவர்களுடைய வீட்டில் அவர்களுக்கு செல்லம் கொடுத்து 5வது 6வதுல இருந்து அவங்களுக்கு மொபைல் வாங்கி கொடுத்து டூ வீலர் வாங்கி கொடுத்து அவர்கள் கண் கசக்க கூட விடுவதில்லை, ஒரு சொட்டு கண்ணீர் கூட சிந்த விடுவதில்லை. என் பிள்ளை அதையும் தாங்கிக்கிற மாட்டான், அவன் நாளைக்கு கேட்கிறானா நான் இன்னைக்கு செஞ்சிருவேன் என்று அவர்களுடைய சுகபோகமான வாழ்க்கையை பழக்கி பழக்கி கொடுத்து இந்த பள்ளி இறுதி ஆண்டுதான் என்னுடைய வாழ்க்கையின் முக்கிய தருணம் என்பதை மறந்து அவர்கள் பொடுபோக்குத்தனமாக இருக்கிறதுனால படிப்பின் நேரத்தை அவர்கள் கையில இருக்கிற கைபேசியிலையும் மற்ற அவர்கள் ஊர் சுற்றுகின்ற அந்த இரு சக்கர வாகனத்திலையும் இருக்கிறதுனால 70% பேர் தோல்வியை ஒப்புக்கொள்கிறார்கள் என்பதாக இன்றைக்கு ஒரு கணக்கு சொல்லுகிறார்கள். யார் காரணம்? பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை வலிக்காமல் வாழ வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். சொல்றாங்க, நோ பெயின் நோ கெயின், வலி இல்லாமல் வாழ்க்கை இல்லை. உங்களுடைய பிள்ளைகளுக்கு சிரமத்தை சொல்லிக் கொடுங்க. நாங்க சொல்றோம் இல்லையா, எங்க அத்தா என்னைய படிக்க வைக்கிற எவ்வளவு கஷ்டப்பட்டாங்கன்னு சொல்லி. ஆனா இந்த சிரமத்தை என்னுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு தயங்குவதின் காரணத்தால் தான் அவன் பாசையும் பெயிரையும் ஒன்னா எடுத்துக்கிறான். இதை நம்ம சொல்றதுக்கு தயாரா இல்லை. என்னுடைய பிள்ளைகளை நான் ஆடம்பரமாக சொகுசாக வசதியாக வாழ வைக்கிறேன் என்ற எண்ணத்தில் அவருடைய பின்னால உள்ள வாழ்க்கையை நாம் ரொம்ப சூனியமாக்கி விடுகிறோம். சுகமாக வாழ வைக்கிறோம் என்ற எண்ணத்தில். அதற்கு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஒரு பகுதிக்கு கவர்னராக நியமிச்சு ரசூலுல்லாஹ் அனுப்பி வைக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த முஆதை அந்த கவர்னராக அனுப்பி வைக்கும் பொழுது அவர் அவருடைய வாகனத்தில் ஏறி உட்காரும் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வாகனத்தின் கயிற்றை பிடித்து கொண்ட சொன்ன வார்த்தை, ஈயாக்கும் வத்தனஉம, நீ போறது ஒரு பகுதிக்கு ஆளுநராக போகிறாய், உன்னை எச்சரிக்கிறேன், சுகபோகமாக வாழ்றதை விட்டு உன்னை எச்சரிக்கிறேன். யாருக்கு சொல்றாங்க? ஆட்சி அதிகாரத்துல ஆளும் வர்க்கத்துல வாழக்கூடிய மக்களை எல்லாம் அதிகாரத்துல அடக்கி ஆளக்கூடிய ஒரு மனிதனுக்கு சொன்ன அற்புதமான வார்த்தை, சுகபோகமான வாழ்க்கையை விட்டு உன்னை எச்சரிக்கிறேன் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதே மாதிரி அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், உங்களுடைய முதுகுல எல்லாம் படுத்திருக்கிற பாயின் அச்சு விழுந்திருக்கிறது, உங்களுடைய முபாரக்கான முதுகில் பாயின் அச்சு விழுந்திருக்கிறது. நீங்கள் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும்? அங்கே உங்களால் மறு உலகத்திலே எந்த நன்மையும் இல்லை என்று சொல்லப்படுகிற ரோமாபுரி பாரசீக மன்னர்கள் எல்லாம் பாயில் கூட படுக்கவில்லை, பஞ்சு மெத்தையிலே படுத்திருக்கிறார்கள். சற்று நீங்கள் உங்களை ஆசுவாசப்படுத்திக் கொள்ளலாமே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்ட பொழுது, உமரே, உனக்குமா இந்த ஆசை இருக்கிறது? அவர்களை பற்றியா என்னிடத்திலே பேசுகிறாய்? உலாயிக்கலகும் உஜ்ஜிலத்திலகும் ஸய்யிபாத். அவர்களுடைய நன்மைகள், அவருடைய வெகுமதிகள், அவருடைய ஆடம்பரங்கள் எல்லாம் இந்த உலகத்திலேயே கொடுக்கப்பட்டு விட்டது. அவங்களுக்கு ஆகிரத்துல எதுவுமே கிடையாது. நம்முடைய நோக்கம் ஆகிரத்தா இல்லையா? இங்கே சில சிரமங்களை சகித்துக் கொண்டால் அல்லாஹ் மறுமையில நமக்கு சுகத்தை தருவான். சுகம் அனுபவிக்க வேண்டும் என்று இருக்கிற ஒரே இடம் சொர்க்கம் தானே. நாம எப்படி இந்த உலகத்துல சுகமா இருக்கிறது? கொஞ்சம் நல்லா வாழலாமேன்னு சொல்றதுக்காக ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கடிந்து கொண்டார்கள். உமர் என்ன சொன்னாங்களா, யா ரசூலுல்லாஹ், நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா என்னை மன்னிச்சுக்குங்கன்னு சொன்னாங்க. என்ன சொன்னாங்க உமர்? ஏன் இப்படி படுத்திருக்கிற பாயின் அச்சு முதுகிலே விழுகிறது என்று கேட்டதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுகமாக வாழணும்னு சொன்னா நமக்கு இந்த உலகத்திலே எல்லாத்தையும் அல்லாஹ் கொடுத்துருவான். நம்ம அப்படிதான் கேட்கிறோம், அவனை விட நான் நல்லா இருக்கணும், கண்ணுக்கு முன்னாடி நல்லா வாழ்ந்து காட்டணும் என்று கேட்கிறோமா இல்லையா? இந்த கேள்விகள் எல்லாம் எப்படி ஆக்கிவிடும்? சொர்க்கத்தில் நமக்கு தந்திருக்கிற நியாமத்துகளில் இருந்து இந்த உலகத்திலேயே கேட்கிற மாதிரி ஆகிப்போயிடும். பணக்காரன் யாரு தெரியுமா? பணக்காரன் செல்வந்தன் யார் என்று சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அதாவது நீ ஹராமான விஷயங்களை தவிர்ந்து கொள், மனிதர்களில் சிறந்தவனாக இருப்பாய். வரலானுகு, அல்லாஹ் உனக்கு எதை தந்திருக்கிறான் அதை பொருந்திக்கிட்டேன்னு சொன்னா உன்னை மாதிரி பணக்கார உலகத்திலே இல்லை. நாம என்ன நினைக்கிறோம்? என்னை விட அடுத்த லெவல்ல துனியாவுடைய விஷயத்துல உயர்ந்து இருக்கிறவனை பார்த்து பணக்காரன் நினைக்கிறோம். இல்ல, நபிசுல்லா சொன்னாங்க, அல்லாஹ் எனக்கு எதை தந்திருக்கிறானோ அதை பொருந்தி கொண்டால் நீதான் செல்வந்தன்னு சொன்னாங்க. இந்த மனம் கல்புன் சலீமுன், அல்லாஹ் எதை தந்திருக்கிறானோ அதை பொருந்தி கொள்ளக்கூடிய வாழ்க்கை, பொருந்தி கொள்ளக்கூடிய உள்ளம். இந்த விஷயத்துல நாம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ் என்னுடைய வாழ்க்கை அல்லாஹ் விரும்புற மாதிரி ஆயிடும். கடைசியாக ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தாமுன் வாஹிதுன் யக்ஃபீலில் இஸ்னைனி, ஒரு மனிதனுடைய உணவு ரெண்டு பேருக்கு போதும்னாங்க. ஒரு மனிதனுடைய உணவு ரெண்டு பேருக்கு போதும்னாங்க. ஒரு கல்யாணத்துல சாப்பிட்டுட்டு வெளியே வந்தப்ப வெளியில வந்து ஒருத்தர் கேட்டார், என்னப்பா சாப்பாடு எப்படி இருக்கு? என்னால இப்போதைக்கு பேச முடியாதுன்னா. என்ன சொல்றான்? என்னால பேச முடியாதுங்கிறான். ஏப்பான்? இது வரைக்கும் சாப்பிட்டுருக்கேன்னா.
இன்னும் கொஞ்சம் இடம் இருந்தா இன்னும் கொஞ்சம் ஏத்திருப்பேன்டா, இன்னும் கொஞ்சம் சாப்பிட வேண்டியது என்ன, வாந்தி வந்துருங்கிறான். இப்படி சாப்பிட்டால் இவனுடைய உடலும் கெட்டு போகும், உள்ளமும் கெட்டு போகும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஒரு மனிதனுடைய உணவு ரெண்டு பேருக்கு போதும்னாங்க. இப்படி சாப்பிட்டா எந்த நோயும் வராது, உலகத்தில் உங்களுடைய பொருளாதார நெருக்கடியும் வராது, அல்லாஹ்வுடைய பொருத்தமும் கிடைச்சு போயிருந்தாங்க. எனவே நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, அதை பொருந்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அப்படிப்பட்ட எண்ணத்தை நமக்கு தருவானாக. இவ்வுலகிலும் மறு உலகிலும் அவனுக்கு பொருத்தமானவருடைய கூட்டத்தில் நம்மை சேர்த்தருள் புரிவானாக. ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.